வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இந்த வீடியோவில் தப்புங்களை பண்ணுறதுல தவறு கிடையாது. ஆனால் அந்த தப்புகள்லேருந்து நீங்கள் திருத்திக்கணும் அப்படிங்கிறத எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தப்பு செய்கிறது இயல்பு, அதுலேருந்து நம்ம எப்படி மீறி வருவோங்கிறத பார்ப்போம். ஒரு தப்பை ஒரு வாட்டி பண்ணால் நீங்கள் தெரியாமல் பண்ணிட்டீங்கன்னு நினைப்பான். உங்களை மன்னிக்கவும் மன்னிப்பாங்க, திரும்பி ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. என்ன வாய்ப்பு கொடுப்பாங்கன்னா, ஒரு தப்புலேருந்து நீங்கள் வந்து அந்த பண்ணுற தப்புலேருந்து இந்த தப்பை நான் பண்ணிட்டேன், இந்த தப்பை திரும்பி பண்ணாமல் கற்றுக்கிட்டு திரும்பி பண்ணணும். ஒரு கோலை ரீச் பண்ணுறதுக்கு 2-3 தப்பு பண்ணால் தவறு கிடையாது. தவறு என்னென்னா, ஒரே தப்பை திரும்பி திரும்பி பண்ணினோன்னா நீங்கள் முட்டாள். ஏன்னா நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னு உங்களால் ஒத்துக்க முடியல, உங்கள் ஈகோ உங்களை கண்ணை மறைக்குது. இதுக்கு திரும்பி நான் எக்ஸாம்பிள் சொன்னேன்னா, என்னோடய ஃபேவரட் இன்வென்டரை பற்றி நான் பேசணும். தாமஸ் ஆல்வா எடிசனை பற்றி இங்கே நிறைய வாட்டி பேசியிருக்கிறேன், இன்றைக்கும் திரும்பி பேசணும். இந்த லைட் பல்பு, இன்றைக்கி நீங்கள் ஷூட்டிங் பண்ணுறதுக்காக எனக்கு கண்ணுக்கு முன்னாடி வச்சுருக்கிற லைட்டு, இது எல்லாமே அந்த ஆளோட பிக்சர்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல எலக்ட்ரிசிட்டியை பல்புக்குள்ளே கொண்டு வந்து வெளிச்சம் கொண்டு வர முடியும். ஒரு ஒரு வாட்டியும் நீங்கள் கேண்டில் வேணும், எண்ணெயை வச்சு ஏற்றணும்னு இல்லாமல் எலக்ட்ரிசிட்டி மூலமாக பல்பு கொண்டு வர முடியும்னு காமிச்சது தாமஸ் ஆல்வா எடிசன். அவர் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவர் கம்பெனி தான் இன்றைக்கி ஜிஇக்குள்ளே இருக்குது. ஆனால் அந்த கரண்ட்டை ஒரு ஒயர் பண்ணி ஒரு தெருவே எலக்ட்ரிக் லைட் போட்டு காமிச்சது எடிசன். இந்த பல்புங்கிறது வந்து அவர் கண்டுபிடிக்கிறச்ச பல மடங்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இது என்ன ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அந்த பல்புக்குள்ளே வேக்யூம் கொண்டு வந்துட்டாங்க. பட் அந்த ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு ஃபிலமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பழைய லைட் பல்பெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா நடுவில் ஒரு 40 வாட்ஸ் பல்பு இல்லாட்டா 100 வாட்ஸ் பல்பில் ஒரு ஃபிலமெண்ட் இருக்கும். அந்த ஃபிலமெண்ட்டு எந்த ஃபிலமெண்ட் போட்டாலும் உடனே எரிஞ்சு போயிடும். என்னெல்லாமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க. என்ன ட்ரை பண்ணாலும் அந்த ஃபிலமெண்ட்டு போட்டோன்னே எரிஞ்சு போயிடுது. ஒன்றுமே நடக்கலை. என்னெல்லாமோ மெட்டீரியல் ட்ரை பண்ணிட்டாரு, அது கரண்ட் அதில் பாஸ் பண்ணி ஸ்டேபிளாக நிற்கலை. ஸோ என்ன பண்ணுறது, வேறு யாராவது இருந்தால் விட்டுருப்பாங்க. ஒரு 5-6 மாதம் ட்ரை பண்ணிட்டாங்க. பட் ஒரு ஒரு வாட்டி அவர் தப்பு பண்ணுறச்ச அதையே திரும்பி திரும்பி அவர் பண்ணலை. இதுக்கு தான் சொல்யூஷன், இந்த சொல்யூஷன் நம்ம கண்டே பிடிச்சி விடுவோம்னு ஸ்டடியாக இருந்தார். ஆனால் போட்ட மெட்டீரியலே திரும்பி திரும்பி போட்டு சுவிட்சை ஆன் பண்ணி பார்க்கல அவர். ஸோ கடைசியில் பார்த்துட்டு இருந்தபோது அவர் கோட்டோட பட்டனோட விளையாடிட்டு இருந்தார். அந்த கோட்டு பட்டன் பிஞ்சு வந்துருச்சு. அந்த கோட்டு பட்டன் பிஞ்சு வந்தோன்னா அதில் இருந்த நூல் எடுத்தார். உடனே அவர் கேட்டார், அவரோட அசிஸ்டண்ட்டு, இந்த நூலை ட்ரை பண்ணி பார்த்தீங்களா அப்படின்னு. யாரும் ட்ரை பண்ணதில்லைன்னாங்க. அந்த நூலை கார்பன் சொல்யூஷனில் ஊற்றி கார்பனைஸ் பண்ணி பாயிண்ட் டு பாயிண்ட் கன்வெர்ட் பண்ணி எலக்ட்ரிசிட்டி பாஸ் பண்ணாங்க. அது என்னடானா 40 ஹவர் அந்த பல்பு எரிஞ்சுக்கிட்டே இருந்தது. 40 ஹவர் அந்த பல்பு எரிஞ்சோடனே துணி நூலில் வர கார்பனை வச்சு பண்ணோன்னா ஃபிலமெண்ட் பண்ணால் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். அதுக்கப்புறம் பல ஃபிலமெண்ட் வந்தது, சக்ஸஸ் ஆச்சு, அதெல்லாம் வேறு விஷயம். பல்பை யார் வேணால் பண்ணலாங்கிறது ஆயிடுச்சு. பட் முதல்ல இந்த பல்பை பண்ணுறதுக்கு அவர் பட்ட கஷ்டம் அவருக்கு தான் தெரியும். பட் இதில் முக்கியம் என்னென்னா, அவர் பண்ண தப்பை திரும்பி திரும்பி அவர் அதே தப்பை பண்ணலை, அவர் வந்து மாற்றி பார்த்துக்கிட்டே இருந்தார். இதுதான் வாழ்க்கையில் நம்ம கற்றுக்க வேண்டிய முதல் விஷயம். இந்த தப்புங்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு சக்ஸஸுக்கு படிகோல் ஆகணும்னா, இந்த தப்பு பண்ணிட்டோம், இந்த தப்பு பண்ணால் வேலைக்கு ஆகாது, அடுத்த தப்பு நம்ம பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். அதுதான் எடிசன் பண்ணார். வாழ்க்கையில் நீங்களும் தப்பு செய்வீங்க, பல தப்புகள் செய்வீங்க. சம்டைம்ஸ் 2-3 வாட்டி ட்ரை பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற சக்ஸஸ் லைஃப்பில் கிடைக்கலன்னொன்னே விட்டுட்டு போயிடுவீங்க. அது பண்ணுறது தவறு. எவ்வளோ வாட்டி இருந்தாலும் உடும்பு புடி பிடிச்சி விடா முயற்சி பண்ணி அந்த காரியத்தை செஞ்சு முடிக்கணும். இதை ஆங்கிலத்தில் ரெசிலியன்ஸும்பாங்க. அப்படின்னா எவ்வளோ வாட்டி ஃபெயிலியர் வந்தாலும் அந்த ஃபெயிலியரை தாண்டி நான் லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணி காட்டுவேன்னு எழுந்து நிற்கிறது தான் ஒரு ஆண்மகனுக்கு அழகு. இதை தான் அந்த வினேஷ் போகாத் பண்ணாங்க. இப்போ அந்த வினேஷ் போகாத் பண்ணதை இன்னொரு விதமாக நீங்கள் பார்க்கலாம். என்ன பண்ணாங்க? உங்கள் ஒப்பீனியன்னால நீங்கள் உலகத்தை மாற்ற முடியாது. அதாவது நான் இதை சொல்கிறேன், இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது ஒப்பீனியன், ஆம் சேர் ஒப்பீனியன். அதாவது சேரில் உட்காந்துக்கிட்டு நானே உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறது, இது மாதிரி நீங்கள் பண்ணுங்க, இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம். இப்போ நான் உங்களுக்கு இந்த தத்துவ பேச்சில் இது மாதிரி அட்வைஸ் தான் கொடுத்துட்ருக்குறேன். நீங்கள் வாழ்க்கையில் இதை பண்ணலாம், வாழ்க்கையில் அதை பண்ணலாம் அப்படிங்கிற பல அட்வைஸும் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த அட்வைஸ்னால நீங்கள் மாற போகிறதில்ல. இந்த உலகம் எதால் மாறும்னா, நான் என்ன எக்ஸாம்பிள் செட் பண்ணுறேன், என் வாழ்க்கையை நான் எப்படி நடத்துகிறேன், என் வாழ்க்கையை நடத்தினதுலேருந்து உங்களுக்கு ஏதாவது இன்ஸ்பிரேஷன் வருதா, அப்படி தான் நீங்கள் மாற்ற முடியும். நீங்கள் 4 பேர் உங்களை பார்த்து பெருமையாக இருக்கணும். இந்த வினேஷ் போகாத்துங்கிறவங்க not only போலீஸ்ட்டு அடிதடி சண்டை வாங்கி ஜந்தர் மந்தரில் ஃபைட் பண்ணி அந்த பிரிஜ்பூஷன் சிங்கை மாற்றினதே ஒரு பெரிய ஃபீட்டு. டெல்லி போலீஸ்கிட்ட லட்டி சார்ஜில் வாங்கினவங்க. 2018 ஏஷியன் கேம்ஸு, காமன்வெல்த் கேம்ஸு, அதுக்கப்புறம் 2 வாட்டி வேர்ல்டில் பிரான்ஸ் மெடல் அடித்தவங்க. இன்றைக்கி ஒலிம்பிக் கோல்டு மெடல் மிஸ் ஆனதுக்கு காரணம் 100 கிராம் நீங்கள் வெயிட்டு ஜாஸ்தி அப்படின்னு சொல்கிறது. இது தப்பு. அவங்க எவர் இந்தியன் ஃபோக்லோரில், இந்தியன் ஸ்போர்ட்டில் மக்கள் மறக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க அச்சீவ் பண்ணி காமிச்சிட்டாங்க, எப்படி போகணும், ஒரு மனுஷன் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு வழியை காட்டிட்டாங்க. அதை எல்லாரும் அந்த வழியில் எல்லாரும் போவாங்க. அவங்க செஞ்சு சாதிச்சு காமிச்சாங்க. அது பின்னாடி பல பேர் அந்த சாதனை பின்னாடி போக போகிறாங்க, அவங்க செஞ்சு பார்க்க போகிறாங்க. அதே மாதிரி தான் நீரஜ் சோப்ரா. இன்னைக்கு நார்த் இந்தியாவில் முஸ்லீம் இஸ்லாமியருக்கு அகேன்ஸ்ட் அப்படிலாம் வெறுப்பை ஆளும் கட்சி வளர்த்து விடும்போது, இல்லை அந்த ஜெயிச்ச நதீம்ங்கிறவன் என் நண்பன், நான் ஜெயிச்சா என்ன அவன் ஜெயிச்சா என்ன, ரெண்டும் ஒன்று தான். 8 வருஷமாக நாங்கள் போட்டி போட்டுட்ருக்குறோம். இன்னைக்கு 8 வருஷத்தில் அவர் என்னை தோக்கடிக்கலை, இன்னைக்கு என்னை தோக்கடிச்சிட்டாரு. இது வந்து ஒரு ஸ்போர்ட்டு தான். ஸ்போர்ட்டில் ஜெயிக்கிறதும் தோக்கிறதும் சேம் தான். நான் இன்னைக்கு நல்லா பண்ணல, அவர் வந்து 92 தூக்கி போட்டார். எனக்கு ஒரு இன்ஜுரி இருந்தது, சர்ஜரி பண்ணிருந்தா நான் இன்னும் டைம் வேஸ்ட் ஆகிருக்கும். அதனால் 6ல் 5 வாட்டி வந்து ஃபவுல் ஆயிடுச்சு. இருந்தாலும் இன்னைக்கு என்னோட அவர் பெட்டராக போட்டு தங்கப்பதக்கத்தை வென்றுட்டார். அதனால என்ன, நான் ஜெயிச்சா என்ன, அவர் என்ன ஜெயிச்சான்னு விட்டார். அவர் மட்டும் இல்லை, அவங்க அம்மா சொன்னது, என் பையன் சில்வர் மெடல் வாங்கினான்னு எனக்கு வருத்தம் கிடையாது, அந்த பையன் தங்க மெடல் அடித்தவனும் என் பையன் தானேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் அந்த பாகிஸ்தானில் இருக்கிற தாயும் அதே சொன்னாங்க. நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்தியாவில் இருக்கிற தாய்ங்களையும் பாகிஸ்தானில் இருக்கிற தாய்மார்களையும் விட்டோன்னா இந்த இந்தோ பாகிஸ்தானுக்குள்ளே இருக்கிற இந்த அடிதடி சண்டையே வராது. இவங்கெல்லாம் நம்மளுக்கு வாழ்க்கையை எப்படி வாழணும்னு ஒரு எக்ஸாம்பிள் பண்ணி காமிச்சிட்டாங்க. இந்த வழியில் நம்ம போகிறோமா இல்லையாங்கிறது நீங்களும் நானும் எடுக்க வேண்டிய முடிவு. நீரஜ் சோப்ராவாக இருக்கட்டும், அவங்க அம்மாவாக இருக்கட்டும், விக்னேஷ் போகாத்தா இருக்கட்டும், இல்லாட்டா இப்போ நான் அதுக்கு முன்னாடி சொன்ன தாமஸ் ஆல்வா எடிசனாக இருக்கட்டும், அவங்களுக்கு நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு வழியை காட்டியிருக்காங்க. அந்த வழி பின்னாடி போகிறதா இல்லையாங்கிறது முடிவு நீங்களோ நானோ எடுக்கணும். எடுத்தோன்னா நம்மளுக்கு நல்லது, எடுக்காமல் விட்டோன்னா நம்மளுக்கு அசிங்கம். உங்கள் வாழ்க்கை தான். ஸோ உங்கள் வாழ்க்கை நீங்கள் யார் பின்னாடி போகணும், எப்படி போகணும், உங்கள் வாழ்க்கையை எப்படி நடத்துக்கணும், உங்கள் வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கணுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.